வணக்கம், நான் டாக்டர் கர்ணன் மாரியப்பன் பேசுகிறேன். இந்த வாரம் சிறப்பு திரைப்படமாக Manamagizhselvan பற்றி பார்க்க போகிறோம். Manamagizhselvan வந்து ஓடிடி பிசி நீட்டில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூட ஒரு மூவி. ஒரு மணி நேரம் இருக்குது இந்த மூவி. அதை என்னுடைய நண்பர் வந்து ஹரிஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்துடைய சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு பார்க்க போகும்போது நடக்கக்கூடிய சம்பவங்களின் தொகுப்பு இந்த படம். நல்ல காமெடி கலந்து ஒரு நல்ல கண்டென்ட்டாக சொல்லியிருக்காங்க. இது எக்கச்சக்கமான பொருட்செலவுலாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்ல நாங்களும் சொல்லல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அளவான பொருட்செலவில் குறிப்பிட்ட நாட்களில் எடுத்து சிறப்பான முறையில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வியூவர்ஸ் அதிகமாக பார்த்து இதுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்களும் பாருங்கள். கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எயிட்டி கிட்ஸு நைன்ட்டி கிட்ஸுன்னெலாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆக்சுவலாக வந்து பொண்ணு பார்க்க போகிறப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே ஒரு ஹீரோவுக்கு வந்து ஒரு அனுபவம் நடக்குது இந்த டுவெண்ட்டி கிட்ஸுக்கு. அப்படி இருக்கும்போது வந்து எந்த விதமான விஷயங்களை இவருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, அங்கே நடக்கிறது அந்த பொண்ணு பார்க்குற படம்லாம் இருக்கிற இடத்துல வந்து என்ன நடக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு வச்சு சுவாரஸ்யமாக பண்ணியிருக்காங்க. இதில் என்னுடைய நண்பர் வந்து சுப்பிரமணியன் சார் வந்து அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் காமெடி கலந்து ஒரு சென்டிமெண்ட் கலந்து வச்சுருக்க ஒரு நல்ல ஒரு கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஓக் மணேஷ், அவர் வந்து ஒரு ஜோசியர் அந்த கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல ஸ்கோப் இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் அது. நம்ம படத்தில் நடித்த மிச்சம் எல்லாருமே கூட வர ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், இதில் எல்லாருமே வந்து தனக்கு கொடுத்த வேலையை வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு மணி நேரம் ஒரு ரசிகன் வந்து பைசா கொடுத்து பார்க்குறேன்னா அதை எதுக்காக பார்ப்பேன்னா என்ஜாய்மெண்ட். இன்றைக்கெல்லாம் கருத்து சொன்னீங்கன்னா யாரும் கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு மணி நேரம் நல்ல என்ஜாய்மெண்ட்டோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மூவியாக இது இருக்குது. இனி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனி வரும் காலகட்டத்தில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் எடுக்கக்கூடிய படங்கள்னு ஓடிடிகளில் தான் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு நல்ல பேர் கொடுக்கும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பெரிய படங்களும் ஓடுறது கிடையாது, சின்ன படங்களும் ஓடுறது கிடையாது, ஓடுற படத்தை வாங்குறதும் கிடையாது, வாங்குறவன் படத்தை ஓட்டுறதும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது. இதில் இந்த மாதிரி முயற்சிகள் பண்ணுற எல்லாத்தையுமே நம்ம பாராட்டணும். அதுக்காக ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து பிசி நீட்டில் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள். Manamagizhselvan வெற்றி வாகை சூடட்டும். Thank you.